இப்பொழுது ஒரு சில நிமிடங்கள் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். தியானித்த பிறகு நாம் ஜெபித்து நாம் இறுதி கட்டத்திற்குள்ளாக நாம் வருவோம். நாம் வாசிக்க கேட்ட பகுதி யோவான் எழுதின நற்செய்தி நூல். ரொம்ப நேரம் எடுத்துக்கொள்ள மாட்டேன். 12ஆம் அதிகாரம் வசனங்கள் 20-26 முடிய நாம் வாசிக்க கேட்டோம். என்னுடைய செய்தி இதுதான். இயேசு கிறிஸ்து ஃபேர்வெல் டிஸ்கோர்ஸ் என்று சொல்லுவார்கள். யோவான் 14-இலிருந்து ஏறக்குறைய 17வது அதிகாரம் வரையில் சிலுவையிலே மரிப்பதற்கு முன்பாக அவர், நான் உங்களை விட்டு எடுபடப் போகிறேன் இந்த உலகத்தை விட்டு. 14வது அதிகாரத்தில் ஸ்டார்ட் பண்ணுறார். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, என்னுடைய நேரம் வருகிறது, நான் சீக்கிரமாக மரிக்கப் போகிறேன் அப்படி என்று சொல்லுகிறார். அதற்கு முன்பாக இயேசு கிறிஸ்து தன்னுடைய நண்பர்களோடும் தன்னுடைய அதாவது சீடர்களோடும் அவருடைய மிஷனை பற்றி, அவருடைய ஊழியத்தை பற்றி அவர் பகிர்ந்து கொள்கிறார். எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தார் என்பதை குறித்து பகிர்ந்து கொள்கிறார். ஒரே ஒரு வசனம், 24வது வசனம், யோவான் 12:24. நான் வாசிக்கிறேன், உங்களுடைய வேதாகமத்தை நீங்கள் கவனியுங்கள். I tell you the truth, unless a kernel of wheat falls to the ground and dies, it remains only a single seed. But if it dies, it produces many seeds. யாராவது தமிழை வாசிங்களேன்.
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்,
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததேயாகில்
கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததேயாகில் மிகுந்த பலனை கொடுக்கும்.
மிகுந்த பலனை கொடுக்கும். அநேக மிஷினரிகள், நான் நிறைய மிஷினரிகள் பேரை நான் சொன்னேன். வில்லியம் பட்லர் இந்திய மெத்தடிஸ்ட் திருச்சபைக்கு இந்தியாவிற்கு வந்து திருச்சபையை ஆரம்பித்தவர் வில்லியம் பட்லர். வில்லியம் டெய்லர், நிறைய பேர் இப்படியாக நிறைய மிஷினரிகளை பற்றி நாம் பார்த்தோம், வரலாற்றில் நாம் பார்த்தோம். இன்னைக்கு நாம் இப்படியாக சுதந்திரமாக தேவனை ஆராதித்து கொண்டிருக்கிறோம். காரணம் என்னவென்றால், இந்த மிஷினரிகள் தங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக ஆண்டவருடைய ராஜ்யத்திற்காக தங்களை அர்ப்பணித்து தியாகம் செய்து திருச்சபைக்காகவும் தேவனுடைய ராஜ்யத்திற்காகவும் தங்களுடைய ஜீவனையே கொடுத்து திருச்சபையை கட்டியவர்கள். இந்த வசனத்தின் அடிப்படையில் கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து செத்தால் தான் அது மிகுந்த பலனை கொடுக்கும். நிறைய ஊழியக்காரர்கள் சுயநலம், அவங்கள தான் முதல்ல பார்த்துக்கோங்க, அவங்களுடைய குடும்பம், நத்திங் ராங் இன் it. ஆனால் இந்த மிஷினரிகளை சற்று நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். தன்னலமற்று பிறநலம் கண்டு திருச்சபைக்காகவும் தேசத்தின் நலனுக்காகவும், அப்படின்னா மக்களின் நலனுக்காகவும் தேவனுடைய ராஜ்யத்தின் விரிவாக்கத்திற்காகவும் தங்களுடைய ஜீவனையே கொடுத்து மிஷினரிமார்கள் வில்லியம் பட்லர், வில்லியம் டெய்லர். ஈவன் நீங்கள் கோலாருக்கு சென்று பாருங்கள், ETCM என்கிறதான ஒரு மருத்துவமனை இருக்கிறது. லக்னோ போயிட்டு பாருங்கள், நீங்கள் ஏதாச்சும் தப்பாக பேசுனீங்கன்னா தும் பகலே நூர் மஞ்சள் ஜாவ் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய ஃபேமஸ் ஹாஸ்பிட்டல் இருக்குது, Noor Manzil, established by Methodist Church in India. ETCM hospital in Kolar, established by Methodist Church in India. Paracetamol tablet, நான் அங்கே தான் படித்தேன், பங்கார்பேட்டில். டேப்லெட் ஸ்டோன்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு கம்பெனியை வைத்திருக்கிறார்கள் மெத்தடிஸ்ட் திருச்சபை. மெடிசன் இதிலிருந்து அதாவது நிறைய ப்ராடக்ட் பண்ணியிருக்காங்க. தங்களுடைய ஜீவனை கொடுத்து அநேக திருச்சபைகளை உருவாக்கின இந்த மிஷினரிமார்கள் இல்லை என்றால் இப்படியாக நாம் சுந்தரமாக தேவனை தரிசிக்க முடியாது. அவர்கள் ஸ்தாபித்த திருச்சபைகளில் உருவாக்கப்பட்டது தான் நம்முடைய திருச்சபைகளும். அது மாத்திரமல்ல, ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். இன்னும் 10 நிமிடத்துக்குள்ளாக நான் முடிக்க வேண்டும். ஒரே ஒரு உதாரணம். இது மெத்தடிஸ்ட் திருச்சபை மிஷினரி மாத்திரம் அல்ல, பொதுவாக ஒரு மிஷினரி இங்கிலாந்து தேசத்திலிருந்து இந்தியாவிற்கு வந்தார். அநேக ஆண்டுகளாக இந்தியாவிலே ஊழியம் செய்தவர். He gave his life for the society of India, for Indian people, for the sake of the gospel. தேவனுடைய ராஜ்யத்திற்காகவும் சுவிசேஷத்திற்காகவும் தன்னுடைய ஜீவனையை கொடுத்தவர். வேதாகமலை மொழிபெயர்த்தவர். அவருக்கு நிறைய பிரச்சனை வந்துடுச்சு. அந்த பிரச்சனையினால் அவங்க ஒய்ஃபுக்கு அதை தாங்க முடியல, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆயிட்டாங்க. மென்டல் ஆகனி, சொல்லப்போனால் பைத்தியமே பிடித்து விட்டது அவங்களுக்கு. She was mentally ill. William கேரினுடைய மனைவி மென்டலி இல். அவர் ஊழியம் செய்வாரா, மனைவியை பார்ப்பாரா, பிள்ளைகளுக்கு சாப்பாட்டுக்கு இல்லை. அதில் ஒரு பையன் செத்து போயிட்டான். அந்த செத்து போனவனை புதைக்கிறதுக்கு யாரும் இல்லை. இவரே பிணக்குழியை தோண்டி இவரே தன்னுடைய சொந்த மகனையே அவர் அடக்கம் செய்தார். இதுதான் மிஷினரி வாழ்க்கை. இன்றைய ஊழியக்காரருடைய வாழ்க்கை எப்படியாக இருக்கிறது? கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து செத்தால் மிகுந்த கனிகளை கொடுக்கும், இல்லையேல் கனிகளை கொடுக்காது. நாம் திருச்சபைக்காக தன்னலமற்று தேவனுடைய ராஜ்யத்தின் விரிவாக்கத்திற்காகவும் மக்களின் நலனுக்காகவும். எனக்கு நல்லா தெரியும், இந்த இடத்துல ஒரு பாஸ்டர், ஒரு வயசானவர் ஓடி வருவார். 1995ஆம் ஆண்டு நான் மெத்தடிஸ்டில் ஜாயின் பண்ணலை, இந்த சபையில் ஒரு நாள் அட்டன் பண்ணேன். ஒரு வயசானவர் ஓடி வந்து, வயசான காலத்தில் நான் நடந்தாயா வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லி திருவிருந்து கொடுத்துட்டு இருந்தார். அவர் செத்து போயிட்டார். ஏக்ஸ் ராயன் சொல்லி இந்த இடத்துல, இதே இடத்துல. எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கும் என்று தெரியவில்லை. தங்களுடைய வாழ்க்கையை திருச்சபைக்காக ஸ்தாபித்தவர்கள். ஆகினால் திருச்சபை இன்றும் செயல்படுகிறது. கர்த்தர் உங்களை கொண்டும் இன்னும் அநேக திருச்சபைகளை உருவாக்குவார். நம்முடைய வாழ்க்கையை இது போன்ற மிஷினரிகள் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து அவர்களுடைய வாழ்க்கையை கொடுத்தபடியினால், அப்படி நாமும் கொடுத்தால் நிச்சயமாக தேவன் நம்மையும் அவருடைய ராஜ்யத்தின் விரிவாக்கத்திற்காகவும் திருச்சபையின் வளர்ச்சிக்காகவும் பயன்படுத்துவாராக. அப்படி இருக்க கர்த்தர் தாமே நமக்கு கிருபை செய்வாராக. ஆமேன், ஆமேன். அடுத்தபடியாக.